Welcome to Face Mask. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமிக்கு நிகராக இப்போ செங்கோட்டையன் புகைப்படம் பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் எல்லாருமே பார்க்க முடியுது. ஓபிஎஸ் புகைப்படம் பார்த்தீங்கன்னா கூடிய அதிமுக நிர்வாகிகளை வந்து போஸ்ட் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மதுரையில் ஏகப்பட்ட இடங்களில் வந்து முன்னாள் அமைச்சர்களோட ஓபிஎஸ் வந்து பார்த்திங்கன்னா நிற்கிற மாதிரியும் மீண்டும் இணைய பொறுத்த மற்ற மாதிரி வந்து போஸ்ட் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதை பார்த்தீங்கன்னா எதன் அடிப்படையில் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, விவி ராஜன் செல்லப்பா வந்து ஒரு 6 மாதம் ஓபிஎஸ்சி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிடி தனக்கு அமைதியாக இருந்தால், வழக்காடு மன்றம்லாம் போகாமல் இருந்தால், ஸோ நாங்கள் இணைப்பு பற்றி பேசுவோம்ன்ற மாதிரி. இது வந்து தென் மாவட்டங்களில் இருக்க நிறைய எம்எல்ஏக்கள் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஆதரவுனும், தென் மாவட்டங்கன்ற ராமநாதபுரம்லேருந்து பார்த்தீங்கன்னா தென் மாவட்டம் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஆதரவு. அதே மாதிரி அமமுகனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள் அதிமுக போன சட்டமன்ற தேர்தலில் தோல்வி அடைஞ்சிச்சு. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஓவர் கம் பண்ணுறதுக்கு, அதாவது ஜெயிக்கணும். ஸோ அந்த பழைய பார்த்திங்கன்னா தோல்வியெல்லாம் பார்த்திங்கன்னா திருப்பியும் வெற்றி ஆக்கணும்னா அந்த 500 ஓட்டு 1000 ஓட்டு தோத்திருந்தாங்க அதிமுக உறுப்பினர்கள். இதுக்கு முக்கியமான காரணம் அமமுக தான் பிரிச்சிருந்தாங்க. அமமுக பெரிய லெவலில் வாக்கு வங்கி இல்லாட்டியும் பட் அந்த அமமுக வாக்கை பார்த்தீங்கன்னா அதிமுகவோட ஆட் பண்ணால் ஜெயிக்கிற மாதிரி தான் ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. இதுதான் திமுகவுக்கு சாதகமாகி மிகப்பெரிய லெவலில் வெற்றி பெற்றாங்க. எம்பி எலெக்ஷன் பார்த்தீங்கன்னா சொல்ல தேவையில்லை, அதிமுக பார்த்தீங்கன்னா ஒன்றிணையலை அப்படின்னு தெளிவாக இது. இப்போ எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க செங்கோட்டையனுமே ஒரு அதிருப்தியில் இருக்கதா சொல்கிறாங்க. இதுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா வேலுமணி பேரும் அடிபட்டு இருக்கு. வேலுமணினால தான் பார்த்தீங்கன்னா இந்த மிகப்பெரிய பிளவு இந்த ஒரு வருஷமாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நடந்துட்டுருக்கு. செங்கோட்டையனுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் சுமூகமாக இல்லை. நிர்வாகிகள் நியமிக்கலேருந்து எம்பி எலெக்ஷன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன்ட்ட எந்த ஒரு முடிவும் பார்த்தீங்கன்னா கேட்கறதில்ல அப்படின்ற மெகா குற்றச்சாட்டு பார்த்தீங்கன்னா வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் இபிஎஸ்ன்னு பயன்படுத்தவில்லை. 2001இல் நான் எம்எல்ஏ எலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நிற்காம போனதுக்கும் ஒரு சூழ்ச்சி காரணம், அதே மாதிரி சில துரோகினால தான் அதிமுகவில் தோல்வி அடைஞ்சிட்டோன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தார். அதிமுக பார்த்தீங்கன்னா இந்த சட்டமன்றத்தில் பெரிய லெவலில் வந்து எதிர்கட்சியாக செயல்படவே இல்லை. அம்மா இருந்த காலகட்டத்தில் மாதிரி ஃபயராக செயல்படலன்றது தான் ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு. அதே மாதிரி இந்த கொடநாடு வழக்கு பார்த்தீங்கன்னா அதனால தான் எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் வந்து பின் வாங்குறாரோன்ற மாதிரி எல்லாருக்குமே சந்தேகம் ஏற்படுது. அதே மாதிரி ஜெயலலிதா எம்ஜிஆர் புகைப்படம் ஸோ இது வைக்காததுனால பார்த்தீங்கன்னா புறக்கணிச்சிட்டார் செங்கோட்டையன். இதுக்கு வந்து ஜெயக்குமார் சொல்லும்போது அரசியல் சாயல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டுன்ற மாதிரி சொல்லிட்டார். அப்போ எடப்பாடி பழனிசாமி புகைப்படம் இருக்கலாமான்ற கேள்வி இருக்குது. எடப்பாடி பழனிசாமி அடுத்த நாள் சொல்கிறாரு, எடப்பாடி பழனிசாமி புகைப்படம் எடப்பாடி பழனிசாமியும் ஜெயலலிதா அம்மாவும் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா மறு உருவமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி தான்றாரு. அப்போ ஜெயலலிதா எம்ஜிஆர் ஈக்குவல் தான் எடப்பாடியான்ற மாதிரி கேள்வி இருக்குது. ஜெயலலிதா எம்ஜிஆர் இது வரைக்கும் பெரிய லெவலில் தோத்ததே இல்லை. ஒரு சில எலெக்ஷன் தோற்றுருக்கலாம், பட் திருப்பி பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருவாங்க. ஸோ இதனால ஜெயலலிதா எம்ஜிஆர் ஆதரவாளர்லாம் மிகப்பெரிய கொதிப்பில் இருக்காங்க.
எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரை பார்த்தீங்கன்னா சசிகலா ஆக்குனாங்க. எப்படி ஆனாங்க? காலில் விழுந்து தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வந்து ஆனார். ஏன் ஜெயலலிதாவும் எம்ஜிஆர் இப்படி தான் இருந்தாங்களா? ஜெயலலிதா சவால் விட்டு ஜெயிப்பாங்க. எம்ஜிஆர் பார்த்தீங்கன்னா பிரச்சாரத்துக்கு போகாமல் ஜெயிப்பார். அப்படி இருக்கும்போது இவர் காலில் விழுந்து ஜெயித்தவர், இவர் எப்படி வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதாக்கு நிகராக இருக்க முடியுன்ற மாதிரி உட்கட்சிக்குள்ளே ஏகப்பட்ட பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்து தான் தக்க வச்சிருக்காரு. அந்த ஸ்வீட் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா எப்பயுமே நிரந்தரம் கிடையான்ற மாதிரி தான் இப்போ யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தென் மாவட்டம் ஜெயிக்கணும், ஓபிஎஸ் ஆதரவு வேணும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜும் உணர்ந்துட்டார் போல். செல்லூர் ராஜு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிகிட்ட வந்து குறித்து கேட்கும்போது, செங்கோட்டையன் இந்த விஷயம் கேட்கும்போது இது திமுக போட்ட சதின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அப்புறம் நேற்று அண்ணன் ஓபிஎஸ்ன்றது, அதே மாதிரி டிடிஎஸ்ன்றது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்குன்னா போன 2021 சட்டமன்ற தேர்தலில் நூலளவு தான் ஜெயிச்சார் செல்லூர் ராஜெல்லாம். அப்போ இந்த வாட்டியும் ஜெயிக்கணும். இப்போ ஓபிஎஸ் ஆதரவு இல்லைன்னா போச்சு, மொத்தமாகவே காலியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஸையும் டிடி தினகரனையும் கூட்ட கொண்டு வரணுன்ற மாதிரி எண்ணம் அதிமுகவில் நிறைய பேருக்கு இருக்குது. அதனால தான் ஓபிஎஸ் அண்ணன் சொல்லிட்டாரு, டிடிஎஸ் சார்னு சொல்லிட்டு செல்லூர் ராஜு சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விவி ராஜரப்ப என்ன சொல்கிறாருன்னா, ஓபிஎஸும் டிடிவி தினகரன் இணைஞ்சா கட்சிக்குள்ளே 6 மாதம் பொறுமையாக இருக்கா நான் சொல்லி நாங்கள் இணைக்க வைக்கிறோம் எம்எல்ஏ எல்லாம் சொல்லி வழக்காடுகளை பார்த்தீங்கன்னா வாபஸ் வாங்கணுன்ற மாதிரி கண்டிஷன் போடுறாங்க. அப்போ இவங்க 2 பேர் இருந்தால் தென் மாவட்டம் ஜெயிக்கலான்றது தான் இவங்க எண்ணமாக இருக்குது மதுரையில் ஃபுல்லாமே. மதுரையில் அதனால தான் எம்பி எலெக்ஷனில் 3வது இடம் போயிடுச்சு அதிமுக. ஸோ ராம சீனிவாசன்ற பாஜக பார்த்தீங்கன்னா 2வது இடம் வருது. இது பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்னால தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாற்றம் நிகழ்ந்துருக்குன்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சாங்க. சசிகலா உள்ளே கொண்டு வரணும். சசிகலா உள்ளே கொண்டு வந்தால் இவங்க 3 பேரையும் கொண்டு வந்தாலே பார்த்தீங்கன்னா 2 நாள் பதவி இல்லாமல் தான் இருப்பாங்க, எந்த பதவியும் வேணாம்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க பின்னாடியே எல்லாருமே போக ஆரம்பிச்சாங்க. எடப்பாடி பழனிசாமி பக்கம் வந்து ஸ்வீட் பாக்ஸ் எல்லாம் கொடுத்தாலுமே, எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் இருந்தாலுமே, பட்டு அந்த தலைமை லுக்கு பார்த்தீங்கன்னா சசிகலா தான் கொண்டு வர்றதுக்கான முயற்சி பண்ணுவாங்க. ஏன் சிவி சண்முகமே பார்த்தீங்கன்னா சசிகலா பக்கம் போனாலும் ஆச்சரியம் கிடையாது. வேலுமணி சொல்ல தேவையில்லை, சசிகலா பக்கம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 2026 ஒரே ஒரு சிக்கல் என்ன பார்த்தீங்கன்னா சசிகலாவால் தேர்தல் நிற்க முடியாது. அதை கூட சமாளித்து நிற்கிறதுக்கான வாய்ப்பு ஒரு சில சான்ஸுகள் இருக்குது. அதாவது இந்த சொத்து குவிப்பு வழக்கு சிறைக்கு போயிட்டு வந்தால் தேர்தலில் ஒரு சில குறிப்பிட்ட வருஷம் நிற்க முடியாது. அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை அதை கூட பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் போய் ஒரு குறைஞ்சபட்சமாக பார்த்தீங்கன்னா அதை மாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு சூழ்நிலை. எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த பிரமாண பத்திர வழக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் விஸ்வரூபம் எடுத்துட்டு இருக்கு. ஒரு மாதம் தான் ஸ்டே வாங்கி வச்சிருக்காரு. அந்த ஒரு மாதத்துக்குள்ளேயே எல்லா எடப்பாடி பழனிசாமி எங்கே எந்த வழக்குனா ஸ்டே வாங்கி தடை வாங்கிடுவார். இந்த தடை ஓரளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா நிற்கும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தடையாகவே இருக்காது. ஸோ தடை ஓரளவுக்கு நிற்கும். அதுக்கப்புறம் அந்த தடை பார்த்தீங்கன்னா நீங்கிரும். தடை நீங்கணும்னா எடப்பாடி பழனிசாமி ஃபேஸ் பண்ணி தான் ஆகணுன்ற ஒரு சூழ்நிலை உருவாயிரும். ஆர்பி உதயகுமார் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் இனி வந்து நடமாடுறது போட்டிடுறதுன்றது சாத்தியம் இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. தென் மாவட்டங்களில் இருக்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு ஆதரவு நிலைக்கு பார்த்தீங்கன்னா போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ கூட ஓபிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு நெருக்கடி கொடுக்கணுன்றதுக்காண்டி ஒரு சில விஷயங்களை வந்து ஆர்பி உதயகுமார் வந்து முன்னெடுத்துட்டு இருக்காரு. அது பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா தாக்கத்தை ஏற்படுத்துமான்னு கேட்டீங்கன்னா ஒரு தாக்கத்துமே பண்ண ஏற்படுத்தாது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு, ஆர்பி உதயகுமார், விவி ராஜலப்பா பார்த்தீங்கன்னா மோதல் போயிட்டு இருக்க ஒரு சூழ்நிலை. நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தது தெரியும், நேற்று பேட்டி கொடுக்கல. இந்த 3 பேரும் மதுரை சேர்ந்தவங்க. ஆர்பி உதயகுமார் இன்ன வரைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்ப வந்து நன்றியாக இருக்கார். ஆனால் நேற்று பேசும்போது செல்லூர் ராஜும் சரி, விவி ராஜலப்பா சரி, ஓபிஎஸ்ஸை குறித்து பார்த்தீங்கன்னா பேசும்போது சாஃப்டாக தான் பேசியிருந்தாங்க. ஓபிஎஸ் கட்சிக்குள்ளே கொண்டு வரணும்னு பார்க்குறாங்க. அப்போ மதுரையில் பார்த்தீங்கன்னா இவங்க 2 பேரும் செல்லூர் ராஜும் சரி, விவி ராஜலப்பாவும் ஓபிஎஸ் பக்கம் போயிட்டாங்கன்னா ஆர்பி உதயகுமாரை கதற விட்டுருவாங்க. ஆர்பி உதயகுமார் எதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து ஓபிஎஸ் வந்து ஆதரவு இல்லைன்னா அவர் எதிர்கட்சி துணைத் தலைவர், அதாவது ஓபிஎஸ் பதவி தான் அவர் வந்து உட்காந்துருக்காரு. செல்லூர் ராஜுக்கும் விவி ராஜலப்பா இந்த பதவி கிடைக்கலன்னு சொல்லிட்டு ஒரு ஆதங்கம் இருக்குது. ஸோ அந்த கோவம் பார்த்தீங்கன்னா ஸோ ஓபிஎஸ் பின்னாடி போகிறதுக்கு ஒரு காரணம். ப்ளஸ் ஓட்டும் பார்த்தீங்கன்னா வாக்கு வங்கியும் கிடைக்கும். ஓபிஎஸ் முன்னாடி போனால், டிடிவி தினகரன் போனால் வாக்கு கிடைக்கும், நம்ம திருப்பி எம்எல்ஏ ஜெயிக்கலாம்ன்ற ஒரு எண்ணத்தில் தான் பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் இருக்காங்க. ஸோ டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா மதுரையில் வந்து ஓரளவுக்கு வந்து செல்வாக்கான நபர், அதாவது ஜெயிப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அதிமுக வெற்றியை தடுக்கிறதுக்கு அளவுக்கு பார்த்தீங்கன்னா வாக்கு வாங்குறதுக்கு அளவுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆட்கள் இருக்காங்க. ஸோ அப்போ இருக்க ஒரு சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் வந்து சிக்கல் தான் ஏற்படும்ன்றாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு நெருங்கிய வட்டத்தில் இருக்க நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஒரு அதிருப்தியில் இருக்கதா சொன்னாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு விசுவாசமாக பார்த்திங்கன்னா இன்ன வரைக்கும் முட்டு கொடுத்து பேசுகிறது ஜெயக்குமார், ஆர்பி உதயகுமார், முனுசாமி, இந்த 3 பேர் தான். மித்த யாருமே பேசுறது கிடையாது. தென் மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா இப்போ கடம்பூர் ராஜு, இந்த முன்னாள் அமைச்சர் மணிகண்டன், அதே மாதிரி ராஜேந்திர பாலாஜி, இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு ஆதரவு மனநிலைக்கு வந்துட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எதிராக என்னென்ன பண்ணணுமோ, அந்த முன்னாள் அமைச்சர்களை பார்த்தீங்கன்னா டம்மி ஆக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ பண்ணுறதுக்கான முயற்சியை ஈடுபட்டுட்டார். ஏன்னா அந்த எடப்பாடி பழனிசாமி தலைமை வந்தோன்னே எப்படி இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி தான் தலைமையாக இருக்கணும். இவங்க அந்த முன்னாள் அமைச்சர்கள் ஏதாச்சும் பார்த்தீங்கன்னா நாளைக்கு நம்மளை வந்து மிரட்ட ஆரம்பிச்சிடான்ற பயம். அந்த முன்னாள் அமைச்சர்கள்லாம் நாக் பண்ணுறதுக்கு அங்கங்கே நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா போட்டு வச்சிருந்தார் அந்தந்த முன்னாள் அமைச்சர்கள் எதிராக. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சேர்ந்து கோவமாகி இப்போ ஓபிஎஸ் பக்கம் எல்லாருமே போக ஆரம்பிச்சிருக்காங்க, முயற்சி ஈடுபட்டிருக்காங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.